ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் இந்த வாரம் நாம் சாப்பாடு என்ன சாப்பாடு செஞ்சோன்னா வெஜிடபிள்பிரிஞ்சி. வெஜிடபிள்பிரிஞ்சிக்கு என்னென்ன தேவை, அது எப்படி செய்யணுன்றதை நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்கலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி அன்னதானம் நம்ம போட்டோன்னு. தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கணும் சாய்ராம். அஞ்சு லிட்ரு எண்ணெயாவது ஊற்றணும், ஆறு லிட்ரு எண்ணெய் ஊற்றணும். அதில் கிராம்பு, பட்டை, கடல் பாசி இது எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம், துண்டு துண்டு நறுக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கணும் சாய்ராம். அதையும் போட்டாச்சு. நல்லா வதக்கிறது தான் வேலை. எவ்வளவு நல்லா வதங்குதோ அவ்வளோ அழகாக இந்த வெஜிடபிள்பிரிஞ்சி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கின்னு இருக்கிறோம். இது முடிஞ்சோடனே பச்சை மிளகா பச்சை மிளகா அதில் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கணும். பச்சை மிளகாவை போட்டு எண்ணெயில் ரெண்டும் நல்லா வதங்குற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் இந்த வெஜிடபிள்பிரிஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி புதினா, கொத்தமல்லி அதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. நாம் அதுக்கு முன்னாடி இந்த இஞ்சியும் பூண்டு ரெண்டுத்தையும் பேஸ்ட் ஆக்கி வச்சாச்சு. எதுவாக கட் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே ஒன்றா கலந்து அதை அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ நாம் அதை போட்டுட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அவ்வளோ அழகாக வதக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி போட்டுடலாம். ஏன்னா இப்போ வர தக்காளிலாம் அப்படியே கல் மாதிரி இருக்கும், என்னதானாலும் வதங்க மாட்டுது. அதனால் இந்த முறை நாங்கள் மிக்சியில் அதை அரைச்சி அதை போட்டுருக்குறோம். ஏன்னா தக்காளி சாறு அப்போ தான் நல்லா இறங்கும். பசங்க அந்த தக்காளியெலாம் எடுத்து ஓரம் வச்சிடுறாங்க. நல்லா நல்லா வதங்கணும். அதுவும் அந்த பச்சை வாசனை போகிறது. இப்போ வெஜிடபிள்பிரிஞ்சிக்கு தேவையான பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இது மூணுத்தையும் கட் பண்ணி போட்டாச்சு. அதை போட்டு நல்லா வதக்கிட்டு மில் மேக்கர் அதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, இந்த உப்பையும் நம்ம போட்டுடலாம். இது பிரிஞ்சி மசாலா, பிரிஞ்சி மசாலா அதை போட்டுட்டு எல்லாமே அந்த மசாலா கலவையில் நல்லா கலக்கிற வரைக்கும் கலக்கணும். அப்போ தான் அந்த காய்கறிகளெல்லாம் அந்த டேஸ்ட்டு போகும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகா அது தனியாக கொஞ்சம் போட்டுடணும், கொஞ்சம் காரத்துக்காக. நிறைய போடக்கூடாது, அது கொஞ்சமாக தான் போடணும். போட்டுட்டு நல்லா கலவி கலந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றணும் தரோம். இதில் தண்ணியை நம்ம கரெக்டாக ஊற்றணும். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ தண்ணி ஊற்றணும். அது நான் அளவுக்கு சொல்கிறேன். ஒரு கிலோ அரிசினா ஒன்றரை கிலோ தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம அரிசியை நல்லா வேக ஊற வச்சுருக்கிறோம். அது நல்லா கொதி வந்தோடனே அதில் எடுத்து போட்டுட்டு நம்ம ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி போடுறோம். இருபத்தஞ்சி கிலோ மூட்டை தான் இது. போட்டுட்டு நல்லா கிளறணும்.
பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டு ரெண்டு இது பாத்திரத்தில் ஊற வச்சு அதை கழுவி அதை எடுத்து போடுறோம். பாருங்கள், சாப்பாடு போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அப்படியே விட்டுறக்கூடாது, ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி விட்டு மூடிட்டிங்கன்னா பாருங்கள், சுவையான வெஜிடபிள்பிரிஞ்சி நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அது மேலே புதினா போட்டுட்டு மூடி வச்சுட்டு போடும்போது கலரி எடுத்திங்கன்னா உண்மையிலே செம்ம அழகாக டேஸ்ட்டாக இருக்கும் சாய்ராம். நம்ம வியாழக்கிழமை பாபாவுக்கு அது மட்டும் அல்ல, பாயாசம், அதுக்கப்புறமா சுண்டல் சுண்டல் லெமன் ரைஸு, தக்காளி சாதம், இது எல்லாமே நாம் அப்பா கேசரி கொஞ்சம், இது அது வெங்காய பச்சடி தனியாக கொஞ்சம் செஞ்சாச்சு. அப்புறம் பூரி, சென்னா பூரி அது தனியாக, அந்த குழம்பு பார்த்திங்கன்னா அது சென்னா பூரி மாதிரி அது பூரி தனியாக வச்சுருந்தோம். இது எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. பாபாவுக்கு படைச்சிட்டு நம்ம அன்னதானம் போட தயாராகிட்டோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்க எல்லோரும் வந்து லைனில் நின்று அழகாக வாங்கி சாப்பிடுவாங்க. உண்மையிலே இது நம்ம துவாரகமாய், அதாவது கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே அந்த குழந்தைங்க எல்லாம் லைனில் நின்று அவ்வளோ அழகாக சாப்பிடுவாங்க சாய்ராம். பொறுமையாக வந்து லைனில் நின்று அவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. அப்பா தான் இந்த அன்னதானத்தையே நடத்த வைக்கிறார். பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து நிப்பு வாங்குவாங்க, ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இது நம்மளுடைய கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற சீது அவங்க உட்காரத்துக்காக இந்த சேர் செய்கிறோம். பசங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்ணும், அதுக்காக இந்த பக்கத்தில் சேர் போட்டு வச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது கும்மிடிப்பூண்டி. இது சென்னையிலையும் இன்றைக்கி அதே ந அதே வியாழக்கிழமை லைனாக சேர் போட்டு வச்சாச்சு. குழந்தைங்க தரையில் உட்கார கூட லைனாக சேர் போட்டு உட்கார வச்சு தான் சாப்பாடு கொடுப்போம் நம்ம இங்கே. இது வந்து சென்னை கு சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் அங்கேயும் வெஜிடபிள்பிரிஞ்சி தான். அங்கே நாம் ரெண்டு இடத்துல அன்னதானம் பண்ணுறோம். இது பார்க்குறது சென்னையில் இருக்கிற வெஜிடபிள்பிரிஞ்சி. உண்மையிலே அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். கண்டிப்பாக அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தணும்னு அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். பாபா நம்ம கூட இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.